அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று டிசம்பர் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, மார்கழி மாதத்தின் பத்தாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுடைய வழிபாட்டுக்கும் குபேரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த நாளில் பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கெல்லாம் நாம் ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதனால் இது ஒரு பணவசிய நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா பணம் சேர்வதற்கு பார்த்திங்கன்னா நம்ம குபேரரை கும்பிடலாம். அதே போல் தங்கம் சேரணும் அப்படிங்கும்போது குரு பகவானுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு சேரும். அதுக்காக தான் இந்த நாளை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது, சரிங்களா? அடுத்து இந்த நாளில் நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை சஷ்டி திதியானது இருக்குது. வளர்ப்பிறை சஷ்டிங்கிறது வளமான வாழ்க்கைக்கு நமக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம முருகப்பெருமானிடம் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தினுடைய கடைசி சஷ்டி திதி இது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இது வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இதை நம்ம குபேர சஷ்டி அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சிறப்பு இருக்குதுங்கும் போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு டூ ஃபைவ் டூ ஃபைவ் அப்படிங்கிற எண் சேர்க்கையும் செவன் செவன் அப்படிங்கிற எண் சேர்க்கையுமே இருக்குது. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை முன் வைக்கிறங்கும் போது அதில் பிளாக்கேஜஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாமே வந்துட்டு ரிமூவ் பண்ணும். குறிப்பாக பணவரவுக்கு உண்டான பரிகாரங்கள் செய்யறதுக்கு இந்த சேர்க்கை வரக்கூடிய நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் இந்த நாளில் பீரோவில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பொருள் வைங்க, இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுக்கு அசைவம் வந்து சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு ரூல்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் சுத்தமாக தான் இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா கூட போதும். ஒருவேளை இன்றைக்கி பீரியட்ஸில் இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி நான் மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான், கையில் வந்து எழுதிக்கிற மாதிரி ஒரு விஷயம் குறித்து தான் சொல்லியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த ரெண்டு வீடியோக்களும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து எது செய்யணும்னு தோணுதோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சு பலனடைங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சஷ்டி திதியை முன்னிட்டு மிளகு வச்சு செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம் இது அப்படின்னே சொல்லலாம். சஷ்டி திதி அன்னைக்கு நான் எப்போதுமே மிளகு வச்சு ஏதாவது சொல்லிடுவேன். ஏன்னா மிளகு வந்து பண கஷ்டத்தையும் போக்கும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகள், அதாவது கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை, கஷ்டங்கள், இது எல்லாத்தையுமே வந்து நீக்கும். அதுவும் ஆறுங்கிற எண்ணிக்கையில் நம்ம வச்சுட்டு செய்கிறது சிறப்பு. ஏன்னா முருகப்பெருமானுக்குரிய எண் ஆறு. சஷ்டி திதியும் பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி தான். அதனால் நம்ம இப்போ இந்த பரிகாரத்துக்கு ஆறு மிளகு வந்து பயன்படுத்த போகிறோம். வீட்டில் இருக்கிறதே நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க.
ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்குது இல்லையா, அதே எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் வந்து செய்யணும். நமக்கு இன்றைக்கி யமகண்டம்ங்கிறது காலையிலேயே முடிஞ்சிருச்சு. இப்போ ராகு காலம் கூட பார்த்திங்கன்னா இப்போ முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் தான் ராகு காலம். இப்போ மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் இப்போ கூட செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ இந்த மண்ணகல் எடுத்துக்கோங்க, மிளகு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து தேவைப்படுது. மஞ்சத்தூளுங்கிறது குரு பகவானின் அம்சம் பொருந்தியது, சரிங்களா? இப்போ இதை வந்து நீங்கள் சின்ன ஸ்பூனாக ஒரு குட்டி ஸ்பூன் எடுத்து அதில் மூணுங்கிற கவுண்டிங்கில் மஞ்சத்தூளை எடுத்து இந்த அகல் விளக்கில் வந்து நிரப்பிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுங்க. ஏன்னா குரு பகவானுக்குரிய எண் வந்து மூணு, சரிங்களா? அதனால் மூணுங்கிற அளவில் நீங்கள் இந்த ஸ்பூனில் எடுத்து எடுத்து இந்த மண்ணகல்ல வந்துட்டு போடணும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி தான் உட்காந்துக்கணும், சரிங்களா? அடுத்து ஒரு சில்லறை காசு வந்து எடுத்துக்கோங்க. அஞ்சு ரூபா ஒரு ரூபான்னு எதை வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா பண கஷ்டமும் நீங்கணும் இல்லையா, அதுக்காக தான். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் அதை கழுவிட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ ஒரு அகல் விளக்கில் நீங்கள் மூணு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து போட்டுட்டீங்க, ஆறு மிளகு வந்து எடுத்துட்டீங்க, ஒரு காசு வந்து எடுத்துக்கிட்டீங்க. இப்போ வடக்கு திசை பார்த்த மாதிரி தான் நீங்கள் உட்காந்துக்கணும். மனதார முருகப்பெருமானையும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம்னு உங்களுக்கு விருப்பமான தெய்வங்களையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த மிளகு இருக்குது இல்லையா, அந்த மிளகை நல்ல உங்களுடைய விருப்பங்களை சொல்லி எனர்ஜி ஊட்டி அதன் பிறகு இந்த மஞ்சத்தூளை வைங்க. எனக்கு நல்லா பணம் சேரணும், கடன் நீங்கணும், நோய் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இந்த ஆறு மிளகையும் இந்த மஞ்சத்தூளில் வந்துட்டு வைங்க. ரவுண்ட் ஷேப்லேயும் வைக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் நீங்கள் வந்துட்டு வச்சிடலாம். ஆனால் ஒன்று ஒன்றா பொறுமையாக வைக்கணும், அப்படியே டக்குன்னு வந்துட்டு போட்டுறக்கூடாது. ஒன்று ஒன்றா வந்து போடுங்க. வலது கையால் ரைட் ஹேண்டால் போடுங்க. அடுத்து இந்த அஞ்சு ரூபாய் காசு இருக்குது இல்லையா, இந்த அஞ்சு ரூபாய் காசை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு அப்படியே அதை வந்து தேய்ங்க. லைட்டாக தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த காசும் சூடாகும், உள்ளங்கையும் வந்து சூடாகும். இப்படி நீங்கள் தேய்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன், அதாவது என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கின்றது, என் வீட்டில் நிறைய பணம் இருக்கின்றது, இப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே கூட நீங்கள் வந்து தேய்க்கலாம். அதன் பிறகு இந்த காசை இந்த மிளகு மேலேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த அகல் விளக்கை வச்சுட்டு உங்களுடைய கஷ்டமெல்லாம் நீங்கிடுச்சு, உங்களுக்கு தேவையான அளவு பணம் கிடைக்குது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இன்று நீங்கள் எப்படி மாலை நேரத்தில் முருகப்பெருமான் வழிபாடு வந்து செய்வீங்க. அப்போ நீங்கள் இது பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் வச்சுருந்தாலும் சரி, விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ஒருவேளை பீரியட்ஸில் இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் அந்த வடகிழக்கு மூலை இருக்கும் இல்லையா, நார்த் ஈஸ்ட் கார்னர் குபேர மூலை, அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. இது வந்து இன்றைக்கி முழுக்க அப்படியே இருக்கட்டும், சரிங்களா? இன்றைக்கி முழுக்க அப்படியே இருக்கட்டும். இப்போது நாளைக்கு காலையில், இப்போ வெள்ளிக்கிழமை வந்து நிலைவாசல் படியெல்லாம் தூய்மைப்படுத்தும் பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த மஞ்சத்தூளை பயன்படுத்தி நீங்கள் நிலைவாசல் துடைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அங்கே பொட்டிடுவீங்க இல்லையா, அந்த பொட்டிடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். வெள்ளிக்கிழமை நாள் வாசல் தெளித்து கோலம் போடுவோம் இல்லையா, அந்த தண்ணீரில் இந்த மஞ்சத்தூளை கலந்து வாசலில் வந்து தெளித்து விடலாம். இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். அந்த அஞ்சு ரூபாய் காசை நம்ம மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மிளகு இருக்குது இல்லையா, இந்த மிளகை சின்னதாக ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஏதாவது ஒரு துணியிலையோ மூட்டை மாதிரி வந்து கட்டிட்டு உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இது உங்கள் கூடவே இருக்கிறது உங்களை எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நெருங்காமல் பார்த்துக்கும். மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து நீக்கும். கடன் பிரச்சனையும் வந்து நீக்கும். இது நம்ம கூடவே இருக்கிறது நல்லது. அதனால் பர்ஸ்லேயே வந்துட்டு வச்சுக்கோங்க, பீரோவில் வைக்க வேணாம், பர்ஸில் வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் கூட பண்ணலாம். இப்போ இந்த நிலைவாசல் படிக்கு பொட்டு வைங்க, தண்ணியில் கலந்து தெளிங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதே போல் இந்த மஞ்சத்தூளை நீங்கள் நாளைக்கு குளிக்கும் தண்ணீரில் கூட நீங்கள் கொஞ்சம் கலந்து குளிக்கிறதும் நல்லது. இப்படி ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் மிளகு மட்டும் ரெகுலராக உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி. இப்போ பெண்களுங்கும் போது அவங்க முந்தானையில் முடிஞ்சு வச்சுக்கலாம், அல்லது பர்ஸு பார்த்திங்கன்னா நம்ம பணம் வச்சு நெஞ்சுக்குள்ளே வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்படி நம்ம கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். சரிங்களா? இதில் எது வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த மாதிரி வந்து பண்ணிடுங்க. நான் நேற்று சொன்னது, இன்றைக்கி காலையில் சொன்னது, இதெல்லாம் பண்ணிவிட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா இது ஒன்று மட்டும் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.